காவேரி தான் கர்ப்பமா இருக்கிற அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சிருந்தாங்க தன்னுடைய அம்மா கிட்ட. இதை கேட்டதேவே அவங்க அம்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க விஜயை சந்திக்கணும்னு சொல்றாங்க. விஜயை வந்து காவேரியோட அம்மா சந்திக்கணும்னு சொல்றாங்கன்னா அப்போ கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து காவேரியை விஜயோட சேர்த்துட்டு முடிவெடுக்க போறாங்களா, இல்லைன்னா வந்து அவங்க என்ன சொல்ல போறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா விஜயோட பாட்டிக்கு இந்த விஷயம் தெரிய வருது. இது கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது என்னதான் உண்மை தெரிஞ்சாலும் சரிதான், ஆனால் இவ வந்து அதாவது காவேரி வந்து விஜயோட சேர்ந்து வாழக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம இந்த அளவுக்கு எல்லா முயற்சியும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் கடைசி நேரத்தில் என்னன்னா காவேரி அவங்க அம்மா கிட்ட உண்மையை போட்டு உடச்சனால அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பக்கம் பார்த்தோம்னா பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து விஜய் வந்து பார்த்தோம்னா காவேரியோட அம்மாவை சந்திக்கிறதுக்காக வரவும் அப்போ அவங்க அம்மா வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்க, தம்பி இது இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் வேற என்ன பண்றது, என் பொண்ணு தான் வந்து கன்சீவா இருக்கிறாளா, அதனால நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுதான் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே விஜயும் காவேரியும் அப்படியே துள்ளி குதிச்சு ஓடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க விஜயை வந்து காவேரி அழைச்சிக்கிட்டு அவங்க தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. ஆனா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜயோட பாட்டி வந்து அவங்க வந்து சொல்றாங்க, காவேரியோட நீங்க வரக்கூடாது, நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய் வந்து என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.